ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அரியலூர் ரயில்வே ஸ்டேஷனில் நேற்று இரவு ரயில்வே போலீசார் வழக்கமான சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். ஒரு பயணியின் நடத்தையில் சந்தேகம் வந்தது. அவரது உடைமைகளை சோதனை செய்தபோது கட்டுக்கட்டாக பணம் சிக்கியது. அவரிடம் பணத்துக்கான ஆவணங்கள் எதுவும் இல்லை. எண்ணிக்கை முடிவில் மொத்தம் எழுபத்தி ஐந்து லட்சம் இருந்தது. திருச்சி வருமான வரி அதிகாரிகளிடம் ரயில்வே போலீசார் தகவல் கொடுத்தனர். முதல்கட்ட விசாரணையில் பிடிபட்ட பயணி பெரம்பலூர் மேலமாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த வினோத்குமார் என்பது தெரிந்தது. திருச்சி சென்ற ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் செய்த வினோத்குமார் அரியலூரில் இறங்கியுள்ளார். தான் சோள வியாபாரம் செய்து வருவதாகவும் சோளம் விற்ற பணம்தான் இவை என முதலில் வினோத்குமார் கூறியுள்ளார். ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரித்ததில் ஹவாலா பண பரிமாற்றத்திற்கு இந்த பணம் கொண்டுவரப்பட்டது தெரியவந்தது. பறிமுதல் செய்யப்பட்ட எழுபத்தி ஏழு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாயை வருமான வரி அதிகாரிகளிடம் போலீசார் ஒப்படைத்தனர். வினோத்குமார் சிறையில் அடைக்கப்பட்டார். இதன் பின்னணியில் உள்ளவர்கள் குறித்து விசாரணை நடக்கிறது.